கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலே தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 7வது வசனம் 8வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். ஆமாம் தேவ ஜனங்களே, அன்றைக்கு கூட இஸ்ரவேல் ஜனங்களை மோசே கர்த்தரை ஆராதிக்கும்படியே மோசே வழி நடத்தி கொண்டு வரும் பொழுது பார்வோனின் சேனை பின்தொடர்ந்து வந்தபோது பார்வோனின் சேனைகளையும் குதிரைகளையும் ரதங்களையும் கர்த்தர் முறித்து கடலிலே அழித்து போட்டார். அதே போல இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தர் தலை நிமிர்ந்து நடக்க செய்தார். இஸ்ரேல் ஜனங்களுக்கு அக்னி ஸ்தம்பமாய் மேக ஸ்தம்பமாய் கர்த்தர் அவர்களை பாதுகாத்தார். இன்றைய நாளில கூட நம்ம தேவனை துதிப்பதற்கு, ஆராதிப்பதற்கு, ஜெபிப்பதற்கு, பரிசுத்தமாய் வாழ்வதற்கு தடையாய் இருக்கிறதான சகல பார்வோனின் வல்லமைகளை, சகல சத்துருவின் திட்டங்களை கர்த்தர் அதமாக்கி முறித்து இன்றைய நாளிலே கூட கர்த்தர் நம்மளை துதிக்க வைப்பாராக, ஆராதிக்க வைப்பாராகன்னு சொல்லி நம்ம இந்த வசனத்தின்படியாக நம்மளை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து நம்ம செபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறையா, ஸ்தோத்தரிக்கிற ராஜா. சர்வ வல்லமை உள்ளவரே, உம்மை துதிக்கிறையா, ஸ்தோத்தரிக்கிற ராஜா. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படியாக தகப்பனே அப்பா கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, உங்க நாமத்தை குறித்தே நாங்கள் மேன்மை பாராட்ட நாங்கள் அர்ப்பணிக்கிற ராஜா. ஆண்டவரே, உம்மை துதிக்க கூடாதபடி எழும்புகிற சகல திட்டங்களை அப்பா நீங்க முறித்து போட்டு உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்தும்படியா ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் மாற்றுவீராகன்னு சொல்லி நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தை ஒவ்வொருவருடைய இருதயத்துக்குள்ளாக கிரியை செய்வதாகன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே, கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.